தம்பி, இது என்ன வண்டிமா?
சைக்கிள்.
மாட்டு வண்டி.
மாட்டு வண்டியா?
ம்.
நீங்களா செஞ்சுக்கிட்டீங்களா?
ஆமாம்.
ஆமாம்.
உங்கள் ஊர் பக்கம்லாம் ரேஸ் மாடு போட்டி அடிக்கடி நடக்கும், அதெல்லாம் பார்ப்பீங்க.
ஆ. ம்.
அதை பார்த்து இப்போ ரேஸ் மாடு வண்டி நீங்களாவே ரெடி பண்ணியிருக்கீங்களா?
ம்.
ஆமாம்.
இது எப்படிம்மா ரெடி பண்ணீங்க?
க கம்பு வீடு தான், வீலட்டு தான் இங்கே பண்ணோம்.
இந்த சைக்கிள் வீல்
சைக்கிள் வீலா?
ம்.
ஆ, வேறு என்னென்னலாம் சேர்த்தீங்க?
கம்பு, கம்பி, ஆணி, இதை விட்டு சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கட்டி நான் உண்மையான மாட்டு வண்டி மாதிரி செஞ்சோம்.
ஆ, கம்பு, கம்பி, ஆணி. ஆ ஆ, உண்மையான மாட்டு வண்டி மாதிரி செஞ்சிட்டிங்களா? இது யார் ஐடியா கொடுத்தா?
இதுக்கு நான் மூணு பேரும் சேர்ந்தான்.
உங்கள் மூணு பேரும் சேர்ந்தேவா?
ம்.
மாட்டு வண்டி போட்டிலாம் அடிக்கடி பார்ப்பீங்களா?
ஆமாம்.
ஆ, பிடிக்குமா உங்களுக்கு?
ம்.
அப்படி மாட்டு வண்டி ஓட்டணும்னு உங்களுக்கு ஆசை.
ம்.
ஆ, அதனால நீங்களாவே ஒரு வண்டி ரெடி பண்ணிக்கிட்டீங்க.
ம்.
நீ உக்காந்தா தாங்குதா அது?
ம், தாங்க நல்லா.
ஆ, இது இப்போ லீவா உங்களுக்கு?
ஆமாம்.
லீவுனால இப்படி செஞ்சு பார்த்துருக்கீங்க.
ம்.
உன்னோட பேருமா?
முனீஸ்வரன்.
முனீஸ்வரனா? உன் பேருமா?
ஹரிஸ்.
ஹரீஸ். உன் பேர்?
பொன்கருப்புசாமி.
பொன் கருப்பசாமி. இப்போ வண்டி ஓட்டி காமிக்கிறீங்களா?
ம்.
வண்டி ஃபஸ்ட் கீழே வைங்க பார்ப்போம். இறங்கிக்குமா, விட்டுருங்க. இது உட்கார்றதுக்கா?
ம்.
இதில் என்ன வச்சுருக்கீங்க?
சக்கை.
இது தூ கூலமா? ஆ, இது நீ உட்காந்து ஓட்டுவா, அவங்க ரெண்டு பேரும் ஓடுவாங்களா? பிடிச்சிட்டு ஓடுவாங்களா?
ஆ.
ஆ, இதெல்லாம் யார் வீ டயர்லாம் பழைய டயரா உங்கள் வீட்டில் உள்ளதா?
ஆமாம்.
ஆ.
இந்த டயர் வந்து சொல்றியா?
ம்.
இதில் போகிறது எப்படிம்மா இருக்கு?
ஜாலியாக இருக்கு.
ஜாலியாக இருக்கா?
ம் ம்
ஆ, ரொம்ப தூரம் வேகமாக இழுத்துட்டு போவாங்களா? யாராவது பார்த்துலாம் கேட்பாங்களா எப்பறம் இதெல்லாம் பண்ணீங்கன்ட்டு?
ஆமாம், கேட்பாங்க.
ஆ, கேட்பாங்களா? ம். இதெல்லாம் பழைய கம்பா?
ம்.
இது செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுமா?
ஒரு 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 மணி நேரம் ஆயிடுச்சு.
ஒரு மணி நேரம். இது வந்து கட்டில் உள்ள கயிறா?
ம்.
ம், வாங்க. பார்த்து ரோட்டில் கவனமாக போங்க என்ன. வண்டி வரலை என்ன? உங்கள் ஊர் சைடு வெள்ளம் வந்ததுனால வண்டி வரல, அதனால ரோட்டில் வண்டி ஓட்டுறீங்களா? சரிம்மா, பார்த்து ஓட்டுங்கண்ணே. ம், பாய். அவுந்துருச்சாடா? கட்ட போகிறீங்களா?